SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மாசி மாதம் 29ஆம் நாள், மார்ச் 13 வியாழக்கிழமை, காலை 11:39 வரை சதுர்த்தசி திதி. அதுக்கப்புறம் தாங்க பௌர்ணமி திதியை ஆரம்பிக்குது. இன்று கிரிவலம் வந்து கிரிவலம் சொன்னாலே திருவண்ணாமலை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்க, அதாவது தாம்பரம் பக்கத்துல இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா கிரிவலம் வருவாங்க. ஓகேங்களா? பௌர்ணமி திதி மிக மிக சிறப்பு. இன்று குலதெய்வ வழிபாடு தாராளமா வச்சுக்கலாம். நம்முடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. இன்று பூரண நட்சத்திரம், சித்தயோகம் முழுவதும் நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வந்து தெற்கு. பரிகாரமா தைலத்தை தானமா கோவில்ல கொடுத்துட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகமாகக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. இடமாற்றங்கள் இருக்கு, புதிய பதவிகள் இருக்கு. இடமாற்றங்கள், ஒரு வீடு வந்து மாற்றுவோம், இல்லைன்னா வந்து நம்முடைய ஆஃபீஸே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்க. இப்படி இடமாற்றங்கள் இருக்கு. ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா புதிய பதவிகள் வந்து சேரும். இன்று முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், வேலைகளில் ஈடுபாடு கூடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. வெளிநாட்டு வியாபார தொடர்புகளும் வருங்க. சரிங்களா? வேலைகளில் வந்து அவ்வளவு ஈடுபாடோட பண்ணுவீங்க. இன்னைக்கு எப்பயுமே ஈடுபாடோட பார்க்குறவங்க நீங்க இருந்தாலுமே இன்று அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். வெளிநாட்டு வியாபார தொடர்பு இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இன்று இருக்கின்றது. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், சுபகாரியம் சார்ந்த முயற்சி எடுப்பீங்க. இன்று வீடு வாகனம் வாங்கும் ஒரு எண்ணம் வந்து மைண்ட்ல வருங்க. சரிங்களா? ஒரு வாகனம் வாங்கிடலாம், அது பைக்கு வந்து பைக் ஒன்று வாங்கிடலாம்ப்பா, இல்லைன்னா கார் வாங்கிடலாம். நம்ம ஃபேமிலியோட வெளில எங்கேயாவது போகிறதுக்கு கார்லாம் புக் பண்ணி ரொம்ப சிரமமாக இருக்குது, ஒரு கார் வாங்கிடலாம். இல்லைன்னா வந்து பைக்கு நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வரத்துக்கு, குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து வெளில போயிட்டு வரதுக்கு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்குமே அப்படின்ட்டு அது சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கும். சுபகாரியங்கள் சார்ந்த ஒரு முயற்சி, திருமணம் தொடர்பான முயற்சி, இது மாதிரி சுபகாரியம் சார்ந்த ஒரு முயற்சி இருக்கும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கடகம், வீண் அலைச்சல்கள் இருக்குங்க. எதிர்பாராத பணவரவும் இருக்கின்றது. ஓகேங்களா? வீண் அலைச்சல்கள்னா என்னங்க, ஒரு வேலைக்காக வந்து ஒன்று போனோம், போய் கரெக்டாக வந்து அந்த வேலையை பார்த்தோம், அது முடிஞ்சதுன்னா ஓகே. அது முடியாம ரொம்ப அலைஞ்சு ரொம்ப சிரமப்பட்டு இது மாதிரி அலைச்சல்கள் இருக்கு. அதே நேரத்தில் எதிர்பாராத பணவரவு இன்று உங்களுக்கு உண்டு. அம்மன் வழிபாடு பண்ணுங்க இன்று. சிம்மம், வாழ்க்கை துணையால் செலவுகள். ஓகேங்களா? வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவரின் மூலமாக செலவுகள் இன்று இருக்கின்றது. வியாபாரம் சார்ந்த ஒரு விரயமும் இன்று இருக்கின்றதுங்க. சரிங்களா? வியாபாரத்தில் வந்து முதலீடுகள் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வர வேண்டிய ஒரு அமௌண்ட்டு கரெக்டாக வந்து வராமல் அதில் கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக வியாபாரம் பண்ணுறவங்க கவனமாக வியாபாரத்தை பாருங்க. இல்லைன்னா நம்ம ஒரு மறதியாகவே அந்த ஒரு பொருளை கொடுத்துருவோம், அதுக்கான பைசா வாங்காமல் கொடுத்துருவோம்.
இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, கடன் வாங்கும் ஒரு முயற்சியில் இறங்குவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வந்து முதலீடுகள் செய்வீங்க. தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க பாத்தீங்கன்னா அதுக்கான பொருட்கள் வாங்குறது, தொழில் சம்பந்தமான அந்த மிஷினரி வாங்குறது, அதுக்கான விஷயங்களுக்கு வந்து ஒரு முதலீடு பண்ணுவீங்க. கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகளும் எடுப்பீங்க. அது குடும்பத்திற்காக, குழந்தைகளுடைய படிப்பிற்காக, இப்படி கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் இன்று இறங்குவீர்கள். நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. துலாம், வேலைகளில் திறமைகள் வெளிப்படும். வியாபார லாபம் கூடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. வேலை பார்க்குறவங்க வந்து உங்களுடைய திறமை வந்து வெளிப்படுங்க இன்னைக்கு. ஓகேங்களா? உயர் அதிகாரிகள் கூப்பிட்டு பாராட்டுவாங்க. வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், மனதுக்கு இனிய நிகழ்வுகள், தொழில் வியாபார முன்னேற்றம். தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்கள். முன்னேற்றங்கள்னா என்ன? வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆர்டர்கள் வரும். ஓகேங்களா? அதே டைம்ல பார்த்தீங்கன்னா தொழில் பண்றீங்க அப்படின்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஆர்டர்ஸும் வரும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பிஸ்னஸ் வந்து இதோட ஜாயின் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாக்கள் எல்லாமே பண்ணுவீங்க. மனதுக்கு இனிய நிகழ்வுகள், உங்களுடைய மனதுக்கு பிடித்தவர், அது காதலனோ காதலியோ, அவங்க மூலமா வந்து இன்று ஒரு நல்ல ஒரு தகவல், நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு முயற்சி, சங்கடங்களும் கொஞ்சம் இருக்குங்க. சரிங்களா? தொழில வியாபாரத்துல வந்து தொழிலை வந்து வேற லெவல்ல மாத்தலாம், இல்லைன்னா வியாபாரத்தை வந்து இன்னும் கொஞ்சம் லாபம் வர மாதிரி நம்ம பண்றதுக்கு என்ன பண்றது, நம்மளே கொண்டு வந்து வீட்டுக்கு டெலிவரி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்று சங்கடங்களும் சில சங்கடங்களும் இருக்கின்றது. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மகரம், கூட்டு தொழில் சார்ந்த சங்கடங்கள், அலைச்சல்கள் இருக்குங்க இன்னைக்கு. சரிங்களா? கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து அது சார்ந்த சில சங்கடங்கள் இருக்கு, அலைச்சல்களும் இருக்கு. இன்று திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால மிக மிக கவனமா இருங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. கும்பம், வேலைகளில் தடங்கல்கள், புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வேலை பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இன்னைக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. மீனம், கடன் தீர்க்கக்கூடிய ஒரு முயற்சியில் இறங்குவீர்கள். உணவில் வந்து கொஞ்சம் கேர் எடுத்துங்க, கொஞ்சம் எல்லாம் ரொம்பவே கேர் எடுத்துக்கங்க உணவு சாப்பிட்ற விஷயத்துல. கடன் தீர்க்கக்கூடிய முயற்சிகளும் இன்று இறங்குவீர்கள். அதில் வெற்றி வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.